தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த தானியேல் வந்து எதுக்கு நோ அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சாப்பாட்டுக்கு நோ சொல்றாரு. அப்படின்னா அங்கே வந்து சாப்பாடு கொடுக்கப்படுகிறது. அந்த சாப்பாடு வந்து பூஜை பண்ணி அதை வந்து மந்திரிச்சு ராஜாவினுடைய அரண்மனையிலே இருக்கிற நிறைய புரோகிதர்கள், அங்க இருக்கிற நிறைய வந்து ஆசாரியர்கள், இவங்க எல்லாரும் அந்த ஃபுட்டை வந்து டெய்லி டெய்லி மந்திரிச்சு அந்த மந்திரவாதிகள் எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப அந்த ஃபுட்டை சாப்பிட்றதுக்காக இந்த தானியேலை பார்த்து பேசும்போது தானியேல் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். அந்த சாப்பாட்டுனால நான் என்னை என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா தீட்டுப்படுத்த மாட்டேன். ஆனா இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கடைசி ரெண்டு லைனை நீங்க வாசிங்கன்னா, தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில், சத்தமா சொல்லுங்க, என்ன பண்ணுனானாமா? எல்லாரும் சொல்லுங்க, வேண்டிக் கொண்டான். ஒன்று நினைத்து கொள்ளுங்கள். இப்போ வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒருவேளை நான் கிறிஸ்டியனா இருக்கலாம், இல்லை விக்கிரக ஆராதனைக்காரர்களா இருக்கலாம். சில நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு பாதையில் நம்ம போக வேண்டியது இருக்கும். அப்படின்னா இந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாதுன்னு நமக்கு தெரியும், இது ஆண்டவருக்கு விரோதமானதுன்னு தெரியும். ஆனால் இப்போ என்னன்னா அந்த மாதிரி ஒரு கட்டாயத்துக்குள்ள நம்ம நிறைய பேர் தள்ளப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள். இல்லை பண்ணி தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஆனா ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதற்கு ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஞானத்தை கேளுங்கள். தானியேல் இந்த இடத்துல நீங்க கொடுக்குற சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட மாட்டேயா, நான் ஆண்டவருடைய பிள்ளையா, உங்க சாப்பாடு சாப்பிட்டு தான் இங்க வாழணும்னு நான் வரல அப்படின்னு ஒருவேளை எதிர்த்து பேசியிருந்தான்னா அடுத்த நாளிலே சிறையில போட்டு இந்த சாப்பாடு அவனை சாப்பிட வைங்கன்னு சித்திரவதை பண்ணியிருப்பாங்க. அவன் அந்த இடத்துல மீட்டு கொண்டிருக்கவே முடியாது. ஆனா இவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டி கொண்டான். ஆமென். ஞானமாய் தப்புவிக்க கூடிய பெலன். கர்த்தருடைய பிள்ளைகளே, சில சிலர் வந்து கிறிஸ்துவத்துக்குள்ள வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ கிறிஸ்தவத்துக்குள்ள போயிட்டீங்களா, சடங்கு சம்பிரதாயத்துக்கெல்லாம் போக முடியாதுப்பா, இவன் பாரு எதுக்குமே வரமாட்டான்ப்பா, இவன் வந்து எங்கேயும் நிற்க மாட்டான்ப்பா, நம்முடைய குடும்பத்தை விட்டு பிரிச்சிருவாங்கப்பா, சொந்தத்தை விட்டு பிரிச்சிருவாங்கப்பா அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம ஜனங்கள் நிறைய பேருக்கு என்ன தெரியல அப்படின்னா கையாள தெரியல.
இப்போ ஆபீஸ்ல வந்து மந்திரிச்ச ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க, எல்லார் கையிலையும் மேனேஜர் கொடுக்குறாரு. அங்க இருக்கிற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அந்த ஸ்வீட்டை கையில வாங்காம, சார் வேணாம் சார், எனக்கு இதெல்லாம் நான் பெருசா சாப்பிட மாட்டேன் சார், எனக்கு தேவையில்லை சார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் எவ்வளோ வற்புறுத்துறாரு. ஒன்றும் இல்லைப்பா, எல்லாரும் வாங்கிட்டாங்க, நீங்களும் வாங்கிக்கணும். இல்லை சார், நான்லாம் வாங்க மாட்டேன் சார், நான் ஆண்டவருடைய பிள்ளை சார், நான் பைபிள் வாசிக்கிறேன் சார், நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் சார், நான் சர்ச்சுக்கு போயிட்டேன் சார், நான் வாங்க மாட்டேன் சார், எனக்கு வேண்டாம், வேற ஒருத்தருக்கு கொடுங்க. பக்கத்தில் இருக்கிறவரும் கிறிஸ்டியன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய ரெண்டு கையை நீட்டி அந்த அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டாரு. வாங்கினதுக்கு பிற்பாடு இவர் சொல்றாரு, அவனும் கிறிஸ்டின் தானே, அவன் வாங்குறான்ல, நீ என்ன வாங்க மாட்ட? உடனே இவர் சொல்றாரு, அவன் வாங்குவான் சார், அவன் என்ன வேணாலும் வாங்குவான், அவன் அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு இவர் பெருமையா பேசுறாரு. ஆனா கொஞ்ச நாளிலே இவருடைய சீட்டை கிழிச்சு கொடுத்துட்டாங்க, இவர் நீங்க வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் வெளியே அனுப்பியாச்சு. ஆனா இப்போ இந்த கிறிஸ்தவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. ஏப்பா நீ மட்டும் அந்த இடத்துல வந்து வாங்காம இருந்திருந்தா சரி, கிறிஸ்டின்ஸா இருந்தா வாங்க மாட்டாங்கன்னு ஒரு பேர் வந்திருக்கும் இல்லப்பா, நீ எதுக்கு ஆண்டவருடைய நாமத்தை இப்படி வித்துட்ட, எதுக்கு இப்படி தூசணம் பண்ணுன? அப்ப சொன்ன உடனே அந்த ஆவிக்குரிய நண்பர் சொன்னாராமா, எப்பா இங்க வா, நீ வந்து அந்த ஸ்வீட் பாக்ஸை வாங்காம ஃபர்ஸ்டே நீ அவாய்ட் பண்ணிட்ட. ஆனா நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, என் கையில நான் வாங்கினேன், என் கையில வாங்கி நான் அதை சாப்பிடலை. நான் இங்கேருந்து ஆஃபீஸ் விட்டு போகும்போது ஒரு நபர், ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நபர் இருக்கிறார். அவர் வந்து அவர் வந்து ரட்சிக்கப்படாதவர் தான். அவர் எப்பவுமே என்ன கொடுத்தாலும் அவர் சாப்பிடுவார். அவருடைய கையில் அந்த கிஃப்டை, ஸ்வீட் பாக்ஸை கொடுத்துட்டு என்னுடைய வீட்டுக்கு கூட நான் எடுத்துட்டு போகல. நான் அதை திறந்து அதில் எவ்வளோ காஸ்ட்லியான ஸ்வீட் இருக்குன்னு கூட நான் பார்க்கல. இப்போ ஒன்று சொல்லு, அந்த இடத்துல அந்த மேனேஜர் அப்படியே எதிர்த்துட்டு வர்றது சரியா? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்க சொல்லியிருக்கிறாரு? நீ தீட்டானதை என்ன பண்ணாத, நீ சாப்பிடாதேன்னு இருக்காரு. நான் வந்து ஆண்டவரத்துல ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே நான் அந்த பொருளை கண்டிப்பா அந்த பொருள்னால நான் என்ன பண்ணக்கூடாது, தீட்டுப்படக்கூடாது. ஆனா ராஜாவினுடைய கோபம் என் மேல வராதபடி எனக்கு என்ன தாங்க அப்படின்னு சொன்னா ஞானத்தை தருவீராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிப்பது சரி. அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அந்த பக்தி வைராக்கியத்தை அவர் மறக்க மாட்டார். ஆனால் ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா ஞானத்தோட செய்யணும். ஆமேன் சொல்லுங்க. ஞானத்தோட சொல்லணும். நான் நோ சொல்லுவேன், ஆனா நான் நோ சொல்லுவேன். எங்க நோ சொல்லுவேன் அப்படின்னா என்னுடைய இருதயத்திற்கு உள்ளே.
இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்களை தேவனை தரிசிப்பார்கள். அப்போ சுத்தம் அப்படின்றது வெளியில மட்டும் இல்லை. சிலர் வந்து சாக்கடையை அள்ளிட்டு இருப்பாங்க, ஆனா அங்க தேவனை துதிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சாக்கடை அள்ளுற இடத்துல நம்ம பக்கத்துல போக மாட்டோம். ஆனா அந்த சாக்கடையை அள்ள அள்ள ஒரு மனுஷன் ஆராதிக்கும் போது அவனை பரிசுத்த ஆவியானவர் நிரப்புறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். காரணம், அவனுடைய சரீரம் அசுத்தமாய் இருக்கிறது, ஆனால் அவனுடைய இருதயமோ எப்படி இருக்குன்னா சுத்தமா இருக்குது. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபையை கொடுங்க ராஜா. முதலாவது எனக்கு அந்த நோ அப்படின்ற வார்த்தை எனக்கு வெளி தோற்றத்திலே அல்ல, எங்க வரணும் அப்படின்னு சொன்னா சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இருதயத்திலே வரணும். சொல்லுங்க, இருதயத்திலே வரணும். எத்தனையோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் ஆண்டவரை நிறைய பேர் ஆராதிக்கிறாங்க. தன்னுடைய கையினால விளக்கு பத்த வைப்பாங்க, தன்னுடைய கையினால பூஜை பண்ணுவாங்க. ஆனா அவனுடைய இருதயம் என்ன சொல்லும் அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு முன்னாடி இருக்கிறது வெறும் விக்கிரகம் தான் ஆண்டவரே, ஆனா என் மனசு யாரை ஆராதிக்குதுன்னா கர்த்தரே ஆராதிக்குது. என் சூழ்நிலை இப்போ நான் இந்த இடத்துல எதிர்த்தேன் அப்படின்னா என் பிள்ளைகளை கூட நான் பார்க்க முடியாது, இந்த வீட்டை விட்டு துரத்தப்படுவேன், இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க, எனக்கு தெரியும். ஆனா இந்த குடும்பத்தை ஆதாயப்படுத்தணும், நான் உங்களை நேசிக்கிறேன், ஆனா நான் இந்த கட்டுக்குள்ள போக மாட்டேன். என் இருதயத்துல எந்த அசுத்தம் வந்து அணுகிறதற்கு நான் விடவே மாட்டேன். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, விடாப்பிடியா அப்படியே கோபமா நான் யார் தெரியுமா அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது, நினைக்கவே கூடாது. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபினுடைய குவாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அது ரொம்ப ஞானமா இருக்கணும். எதை பார்த்தாலும் ஞானமா இருக்கும். இப்ப பாருங்க, காலையில சர்ச்சு எட்டரை மணிக்கு ஆராதனை. உங்களுக்கு சர்ச்சுக்கு போறதுக்கு ஆசை, நீங்க ஏழு ஐம்பதுக்கெல்லாம் சர்ச்சுக்கு வரணும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்க வீட்டில் இருக்கிறவங்க தூங்கிட்டே இருப்பாங்க, உங்களுக்கு லேட் ஆகும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், கோபம் வரும் எழும்பாததை நினைச்சு. ஆனா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அதை ஞானமா தான் கையாளணும். அப்போ ஒரு நாளைக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணணும் நம்ம. ஏன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டியை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கல, யாருக்கு தான் கொடுத்திருக்கிறாரு? சத்தமா சொல்லுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையை யாருக்குள்ளேயும் நம்ம திணிக்க முடியாது. ஆனா நம்ம வாழ்க்கை தன்னை போல அவர்களை ஆண்டவருக்குள்ள கொண்டு வரும். என்னுடைய பேச்சு கொண்டு வரும், என்னுடைய நடக்க கொண்டு வரும். கர்த்தரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே நீர் என்னை சாட்சியாய் நிறுத்துவீராக.
என்னை சாட்சியாய் நிறுத்துவீராக. ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஜெபிக்க போறோம். முதல்ல எனக்கு ஒரு கிருபையை கொடுங்க. என் உள்ளத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் சொல்லுங்க? நோ. எங்க உள்ள எங்க சொல்லணும் நோ சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நிறைய பேருக்கு உள்ளுக்குள்ள என்ன சொல்லும்? எஸ் எஸ் எஸ், வாங்குப்பா வாங்குப்பா, புடவை இல்லப்பா, புடவைய நீ விடலாமா, புடவைய விடலாமா, தங்க நாணயத்தை நீ விடலாமா, செயினை நீ விடலாமா, வாங்கு. ஆனா வெளித்தோற்றத்துக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க கிறிஸ்டினுங்க, நாங்க இதெல்லாம் ஹலோ நாங்க இதெல்லாம் வாங்குறது இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள அங்கலாய்க்கும், அடப்பாவி ஒரு பொண்ணகையை விட்டுட்டனே, ஒரு பொண்ணை இல்லை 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 நோ அப்படின்றத ஃபர்ஸ்ட் எங்க எடுத்துட்டு வரணும் அப்படின்னா ஆமேன் ஆமேன். கேட்குறீங்களா? வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க இந்த சத்தத்தை கேட்பீர்களே ஆனால் சில ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வித்தியாசமா இருக்கலாம். ஆனா இருதயத்துக்குள்ள நீங்க நோ சொல்லிட்டீங்கன்னா உங்களை தப்பு வைக்கக்கூடிய வழியை ஆண்டவரே உண்டு பண்ணுவார். ஆண்டவர் உங்களை தப்பு வைக்க வைப்பார். ஆண்டவர் அந்த சிக்கலில் மாட்டாதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு விசேஷித்த ஞானத்தினால் ஆண்டவர் உங்களை நிரப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களோட ஆண்டவர் இருக்கிறதை சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளுவார்கள், அறிந்து கொள்ளுவார்கள், அறிந்து கொள்ளுவார்கள். கைகளை அசைத்து ஹல்லேலூயா, முழு பலத்தோட ஆமென் சொல்லு.